நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் நான்கு பேர் நாலு விதமாக பேசுறது தற்போது பார்க்கலாம்.
மாவட்டத்தில் நிறைய பயிர்கள் சேதம் அடைஞ்சிருக்குது. விவசாயிகள் பல இடங்கள்ல அதிகாரிகளே போகலைங்கிற புகார்லாம் வந்திருக்கு.
அதான் இப்ப தீக்கதிர் நீங்க சொல்றதெல்லாம் நம்பக்கூடாது, நாங்க சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க சார்.
இப்போ இதுல அதிகாரிகள் போகாம கிடையாது. டீம் வந்து பிரமாதமான, நம்ம கலெக்டர் மிக பிரமாதமான கலெக்டர், வேகமா வேலை பார்க்குற உங்களுக்கு தெரியும். பல கலெக்டர்ல பார்த்துருவோம், எல்லாரும் சிறப்பாக இருந்தாலும் கூட அவேகமான அதிசிறப்பாக நடத்துறது நம்முடைய கலெக்டர். ஐஸ் வைக்க வேண்டிய அவசியம் அமைச்சருக்கு கிடையாது. உண்மையிலே நல்ல பணியாற்ற குழுக்களை போட்டு மிக சிறப்பா அத்தனை பணிகளும் மின்னல் வேகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதை விட சிறப்பா செய்யறதுன்னு நீ தான் வந்து இருக்கணும் பார்த்து நல்லா நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாடு என்பது இந்திய நாட்டின் ஒரு மாநிலம். மத்திய அரசு மற மறந்துவிடக்கூடாது. மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தொடர்ந்து செயல்படக்கூடாது. இதில் தமிழக அரசு கேட்டுக்கிறதெல்லாம், தமிழக அரசு மெத்தனம் இல்லாமல் தூங்கி வழியாமல் காவிரி உரிமையை காப்பதில் முனைப்பாக செயல்படணும். உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும். பிரதமரை அனைத்து கட்சி குழுவோடு சென்று வலியுறுத்தணும். எப்பாடுபட்டாவது காவிரி உரிமையை காப்பதற்கு தமிழக அரசு தவறக்கூடாது.
இவர் கலெக்டர் தெரிச்சு ரூமில் வெளியே வர்றாரு ஒரு பத்து நிமிஷத்தில். இது என்னங்க அவன் என்னென்னங்க பேசியிருக்கான், ரேப்பு கீப்பு this is இதுன்றான், மர்டர்ன்றான், என்ன இங்கே வச்சுட்டு இருக்கியா அப்படின்னா, ரைட்டு நீங்கள் என்ன வெளியே போட்டிருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் தானே, உங்கள்கிட்ட கன்ஃபெஷன் சொல்கிறான், கோர்ட்டுக்கு நீங்கள் நாளைக்கு வரணும். ரைட் சார், சார் நல்லா சொல்கிறத கேளுங்க சார், நான் இப்போ தான் இருக்கேன், சொல்கிறத கேட்டுக்கிடுங்க. தமிழ் ஆள் தான் அவர், இருக்கட்டும் அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் I know நீங்கள் you are very good officer. ஏ இப்போ தான் வெரி குட் ஆஃபீஸரா, ஏயா வரவே மாட்டேன்ட்ட அப்படி இப்படின்ட்டு எனக்கு அவருக்கும் ஒத்து வர, நான் கலெக்டர்லாம் போய் பார்க்க மாட்டேன். உண்மையிலே பயந்து அவர் நேரடியாக சீஃப் செக்ரட்டரிக்கு பேசி, சீஃப் செக்ரட்டரி டிஜிக்கு பேசி, டிஜி ஐஜிக்கு பேசி, ஐஜி டிஐஜிக்கு பேசி, டிஐஜி வந்து என்ன மாணிக்கல அப்படின்னார். என்ன சார் சொல்லுங்கள், ஞாயிற்றுக்கிழமையா அன்னைக்கு? ஆமாம் ஆமாம் சார் ஞாயிற்றுக்கிழமை தான். என்ன நீங்கள் எல்லாத்தையும் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கலெக்டரை கலெக்டரை கடிக்கிறீங்களா அப்படின்னாரு. சார் இன்னும் கடிக்கலை சார், இனிமேல் தான் சார் கடிக்கணும் அப்படி சொல்கிறேன். இல்லை வேணாம், இது இது ஒன்றும் இல்லை, don't take it jovially. இது சார் கைத்தட்ட வேண்டாம் தயவு செய்து, because உங்களை உணர்த்துறதுக்காக தான் இதெல்லாம்.
ஆக இந்த அரசாங்கத்தை களங்கம் கற்பிக்கணும்னு எதிர்கட்சிகள் முனையுமானால் அவர்களை தரவா எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம். அதனால அதை மீடியாக்கள் வந்து அவங்க சொல்ற உளறலை நீங்க எடுத்துட்டு எங்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு கருணாநிதி வந்தாரா? ரெண்டாயிரத்தி பத்துல முதலமைச்சராக இருந்தார். டாக்டர் மன்மோகன் சிங் வந்தாரா? எந்த புயலுக்கு வந்திருக்காங்க? இன்னைக்கு எல்லா சீனியர் மினிஸ்டர்ஸும் வராங்க, இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் வராங்க. அன்னைக்கு யார் வந்தாங்க? அதனால இந்த அரசாங்கத்தை குறை சொல்லணுங்கிறதுக்காக திமுக அல்லது திமுகவோட சேர்ந்தவர்கள் பேசுவார்களே, ஆனால் திருநாவுக்கரசு போன்றவர்கள் நீங்கள் காங்கிரஸ் செய்ததற்கு நாங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.